பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரத்திலே அந்த பத்தாவது வசனத்திலே கடைசி பகுதியை வாசிக்கும் பொழுது, நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது நம்முடைய பிரயோஜனத்துக்காக தேவன் சிட்சிக்கிறார். அதே போல அந்த ஆறாவது பன்னெண்டு ஆறிலே வாசிக்கிறோம். ஆறாவது வசனத்தை, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் எவர் எவரிடத்தில் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ, தேவன் யாரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ தேவன் அவர்களை சிட்சித்து நடத்துகிறார். ஆகவே தேவன் சிட்சிப்பது நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதாவது தகப்பன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ எதற்காக, ஏன் தேவன் நம்மளை சிட்சிக்கிறார், கர்த்தர் எதற்கு நம்மை சிட்சிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது நம்முடைய பிரயோஜனத்துக்காக, நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே அவர் நம்மளை சிட்சிக்கிறார், நம்மளை கடிந்து கொள்கிறார், நம்மளை எச்சரிக்கிறார். ஏன்னா சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உபத்திரப்பட்டது நல்லது, அதனால பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். ஆகவே தேவன் நம்மளை சிட்சிப்பது, நம்மளை கடிந்து கொள்வது, உபத்திரத்துக்குள்ளே கொண்டு போவது எல்லாமே அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அது நம்முடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அந்த ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் சிட்சியை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார், தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப என்ன பிரயோஜனம் என்று சொன்னால், தேவன் உங்களை புத்திரராக எண்ணி அவர் உங்களை நடத்துகிறார். அப்ப தேவன் சிட்சிக்கிறதுனால அவருடைய பிள்ளையாக அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார், நம்மிடத்தில் அன்பு கூறுகிறார். அவருடைய பிள்ளையாக அவர் நம்மளை ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை நடத்துகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த பதினொன்னை நாம் வாசிக்கும் பொழுது, அதாவது எந்த சிட்சியும் தற்காலத்திலே சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அது பழகினவர்களுக்கு அது நீதியாய் நீதியாகிய சமாதான பலனை தரும். ரெண்டாவது என்ன பிரயோஜனம் தேவன் சிட்சிக்கிறதுனால அப்படின்னா, சமாதான பலனை தரும். நமக்கு பிற்காலத்திலே வரக்கூடிய நாட்களில நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா சமாதானத்தினுடைய பலன் அது நமக்கு உண்டாகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவதாக அந்த ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, ஒன்பதாவது நான் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அந்த மத்திய பகுதியிலே நான் வாசிக்கும் பொழுது, அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதாவது பிழைக்கத்தக்கதாக, மூன்றாவது நாம் பிழைத்திருக்கத்தக்கதாக என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த எட்டிலே கடைசியில் வாசிக்கிறோம், நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய். அதான் எதற்கு அப்படின்னா, சிட்சியை சகிக்காமல் இருந்தா, எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடைக்காதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ மூன்றாவது தேவன் சிட்சிப்பது நம்ம வேசித்தனத்துக்கு நம்மை விலக்கி தேவன் நம்மளை பிழைக்கத்தக்கதாக, இந்த உலகத்திலே வாழத்தக்கதாக, கர்த்தருக்கு என்று ஜீவிக்கத்தக்கதாக அவர் நம்மளை சிட்சித்து அவர் நடத்துகிறார். அப்போ தேவன் சிட்சிக்கல, தகப்பன் நம்மளை கண்டிக்கல அப்படின்னா நம்ம ஒரு தவறான பாதையில போயிட்டு இருப்போம். ஆனால் தகப்பன் கண்டிப்பது நம்ம தவறான பாதையை விட்டு விலகி நாம் பிழைக்கத்தக்கதாக, நன்மைகளை பெறத்தக்கதாக, நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தகப்பன் நடத்துவது போல தேவன் நம்மளை என்ன செய்கிறார்? நடத்துகிறார். அப்ப தேவன் சிட்சிக்கிறதுனால நாம வேசித்தனத்தின் பிள்ளைகளாய் இராதபடி தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து இந்த உலகத்தில் நாம் பிழைக்கத்தக்கதாக, ஜீவிக்கத்தக்கதாக, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவே தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்மளை சிட்சித்து அவர் நடத்துகிற ஒரு தேவன். கடைசியாக மறுபடியும் அந்த பன்னெண்டு அந்த பத்தை வாசிக்கும் பொழுது, அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள், இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளாகும்படி என்று சொல்லி பார்க்கிறோம். நான்காவதாக நமக்கு என்ன புரோச்சனம், தேவன் ஏன் சிட்சிக்கிறார் சொன்னா அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம பங்கு உள்ளவர்களாய் காணப்படும்படி, பரிசுத்தமாய் காணப்படும்படியாக தேவன் நம்மளை சிட்சித்து அவர் நடத்துகிறார். உண்மையாகவே தேவன் சிட்சிக்கிறது நம்முடைய புரோஜனத்துக்காக, நம்முடைய புரோஜனத்துக்காகவே அவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை சிட்சித்து நடத்துகிறார். அவரை சிட்சித்து நம்மை நடத்துகிறதுனால நமக்கு வரும் நாட்களில் ஒரு சமாதானத்தினுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த நாட்களில் அதாவது அவர் நம்மளை புத்தராக எண்ணி நம்மை நடத்த முடியும்.
அது மாத்திரமல்ல, நாம் பிழைக்க முடியும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும், அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம பங்கு உள்ளவர்களாய் காணப்பட முடியும். அப்போ ஆண்டவர் சிட்சிக்கிறது எல்லாமே நன்மைக்கு. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது நம்முடைய புரோச்சனத்துக்காக உபத்திரப்பட்டது நல்லது. அதனால பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம் சங்கீதத்துல. தேவன் தாமே தொடர்ந்து கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரை, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாட்களிலே ஆண்டவரே, நீர் எங்களை சிட்சிப்பது அது எங்களுடைய புரோஜனத்துக்காக. நீர் எங்களை புத்திரராய் எண்ணி நீங்கள் நடத்துகிற தேவன், பிற்காலத்திலே அது சமாதானத்தின் பலனை பெற்றுக்கொள்வதற்காக வேசியின் பிள்ளைகளாக எங்கள் காணப்படாதபடி இந்த உலகத்தில் எங்கள் பிழைக்கத்தக்கதாக, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தத்திற்கு நாங்கள் பங்குள்ளவர்களாய் காணப்படும்படி நீ எங்களை ஒவ்வொரு நாளும் சிட்சித்து நடத்துகிற தேவன், உம்மை நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். நீர் எங்களிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை சிட்சித்து நடத்துகிற தேவன் ஆண்டவர் நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். நாமத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எந்த விதமான சிட்சையிலையும் உபத்திரத்திலையும் அருமையான நம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி தேவன் என்னிடத்துல அன்பு கூர்ந்ததுனால என்னுடைய புரோஜனத்துக்காக தேவன் சிட்சிக்கிற எண்ணத்தக்கதாக கர்த்தர் அருமையான நம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக, நீர் நடத்துவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே சிட்சியை கண்டு உபத்திரத்தை கண்டு சோர்ந்து போகாதபடி நீர் அவர்களை உற்சாகப்படுத்துவீராக. அன்று எல்லாம் ஆண்டவரே இது எங்க எங்களுக்கு இது எனக்கு புரோஜனம் என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் அவர்களை கிரியை செய்யும், விசுவாசத்திலே வளர பண்ணுவீராக, கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.